நம்ம ஏற்கனவே டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்க்க போகிறது ரிஷபராசிக்கானது நவம்பர் மாதத்துக்கான பலன்கள். ரிஷபராசி அப்படின்னாலே நிதானம், பொறுமை, நம்பிக்கை, அழகு, இது தாய்மை உள்ளம்னு சொல்லலாங்க. தாய்மை உணர்வு, அன்பாக இருக்கிறது, இதுதாங்க ரிஷபராசி. சரிங்களா? அப்போ இந்த ரிஷபராசிக்கான டேரட் கார்டு இப்போ என்னன்னு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த கார்டு தான் வந்திருக்காங்க உங்களுக்கு. என்ன கார்டு? தேவதை ஒரு அழகான தோட்டத்தில் உட்காந்துருக்காங்க. பின்னாடி திராட்சை கொடிகள், திராட்சையெல்லாம் இருக்குது. இவங்க கையில் ஒரு மேஜிக் ஸ்டிக் மாதிரி ஒரு ஸ்டிக் ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் இதில் ஹார்ட் சிம்பிள் இருக்காங்க பாருங்கள், ஹார்ட் சிம்பிள். அதுக்கப்புறம் ஒரு அழகான இடத்துல உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் சின்ன நீரோடை. இதுலேருந்து இவங்களை சொல்ல வர்றது என்ன தெரியுங்களா? பிரபஞ்சம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கார்டு மூலியமாக சொல்ல வரக்கூடிய விஷயம், ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேறதுக்கு, உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கம் கிரியேட் ஆகிறதுக்கு, உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செஞ்சுருக்கீங்க. நீங்கள் இப்போ பொறுமையாக அமைதியாக ஒரு அன்போடு இருந்தாலே போதும். ஒரு தாய்மை உள்ளத்தோட பொறுமையாக காத்து கொண்டிருங்கள். அதை கரெக்டாக பாதுகாத்து கொண்டு போங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான முழு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம ஏற்கனவே டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்க்க போகிறது ரிஷபராசிக்கானது நவம்பர் மாதத்துக்கான பலன்கள். சரிங்களா? ரிஷபராசி அப்படின்னாலே நிதானம், பொறுமை, நம்பிக்கை, அழகு, இது தாய்மை உள்ளம்னு சொல்லலாங்க. தாய்மை உணர்வு, அன்பாக இருக்கிறது, இதுதாங்க ரிஷபராசி. சரிங்களா? அப்போ இந்த ரிஷபராசிக்கான டேரட் கார்டு இப்போ என்னன்னு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த கார்டு தான் வந்திருக்காங்க உங்களுக்கு. என்ன கார்டுன்னு பார்க்கலாமா? த எம்பரஸ். பாருங்களேன், இதுவும் மேஜர் ஆர்கனா கார்டு தான். இப்போ இதில் வந்திருக்கிறதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? அந்த கார்டு பாருங்கள், ரிஷபராசி ஏற்கனவே என்ன சொன்னோம், தாய்மை அன்புன்னு சொன்னோமா, அதே மாதிரி தான் இவங்களும் வந்திருக்காங்க. ஒரு குயின், இவங்க குயின் கிடையாது, ஒரு தேவதை. இந்த தேவதை ஒரு அழகான தோட்டத்தில் உட்காந்துருக்காங்க. பின்னாடி திராட்சை கொடிகள், திராட்சையெல்லாம் இருக்குது. இவங்க கையில் ஒரு மேஜிக் ஸ்டிக் மாதிரி ஒரு ஸ்டிக் ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் இதில் ஹார்ட் சிம்பிள் இருக்காங்க பாருங்கள், ஹார்ட் சிம்பிள். அதுக்கப்புறம் ஒரு அழகான இடத்துல உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் சின்ன நீரோடை. இதுலேருந்து இவங்களை சொல்ல வர்றது என்ன தெரியுங்களா? பிரபஞ்சம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கார்டு மூலியமாக சொல்ல வரக்கூடிய விஷயம், நீங்கள் இதுவரையிலும் பயிரிட்டு விட்டீர்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதை உங்கள் மனசாலேயோ எண்ணங்களாலேயோ செயல்களாலேயோ ஒரு முயற்சி எடுத்தோ பயிரிட்டு விட்டீர்கள். இதை பாதுகாக்க வேண்டிய நேரம். இந்த சரியாக முறை பாதுகாக்கும் போது உங்களுக்கு அதற்கான விளைச்சல் சரியாக வரும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுடுவாங்க.
இல்லைன்னா டைரெக்டாக ரிசல்ட்டுக்கு பார்ப்பாங்க. அந்த ட்ரை பண்ண விஷயத்தை ஒரு பாதுகாப்பாக ஒரு அரவணைச்சு கொண்டு போகும்போது மட்டும்தான் நமக்கு அது முழுமை கிடைக்கும். சரி, இதுலேருந்து என்ன தெரியுமா சொல்ல வராங்க அடுத்தது? இப்போ பாதுகாப்பு அப்படின்னா நீங்கள் ஒரு முயற்சி செஞ்சுருக்கீங்க பாருங்கள், நான் இந்த மாதிரி முயற்சி செஞ்சுருக்கேன்னு ஊரெல்லாம் எல்லார்ட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இவங்க ஒரு தாய்மை உள்ளம். எந்த தாயும் தன்னோட பசங்களுக்காக தன்னோட குழந்தைகளுக்காக செய்கிற விஷயத்தை எல்லார்ட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்ச முயற்சிகளை, நீங்கள் தான் ஒரு தாய்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் செஞ்ச முயற்சிக்கு நீங்கள் ஒரு தாய். இப்போ நான் இந்த மாதிரி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் இந்த மாதிரி இதை பண்ண போகிறேன், இதை நான் இதை அடைய போகிறேன், இதற்காக நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. அமைதியாக இருங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு வேலை தேடுறதாக இருக்கட்டும், நீங்கள் உயர்கல்வி படிக்கிறதாக இருக்கட்டும், நீங்கள் எந்த முயற்சி, கல்யாணத்துக்கான முயற்சியாக இருக்கட்டும், பொருளாதார முயற்சியாக இருக்கட்டும், உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கான முயற்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு முயற்சியுமே எடுத்துட்டீங்க, அதை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை பாதுகாப்பாக ஓகே நம்ம கரெக்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, எஸ் நம்ம கரெக்டான are we in the right path, நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோமான்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே நேரத்தில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சரிங்களா? ரிஷபராசி நேயர்கள், நீங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயத்துக்கு குடும்பத்தில் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், நம்ம பொருளாதாரத்தை முன்னேறணும், இந்த மாதிரி ஏற்கனவே பல முயற்சிகள் செஞ்சுருக்கீங்க பாருங்கள். இனிமேல் புதிய முயற்சிகள் செய்யலாம்னு கேட்டால் செய்யலாம். அதை விட ஏற்கனவே செய்த முயற்சிகளை பாதுகாத்தாலே உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரை பண்ணுவாங்க, ஒரு முயற்சி ஆரம்பிப்பாங்க. அந்த முயற்சி ஆரம்பிச்சுட்டு கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுவாங்க, நம்மளால முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அடுத்த முயற்சிக்கு போயிடுவாங்க. அதுவும் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதையும் விட்டுட்டு அடுத்த முயற்சிக்கு போயிடுவாங்க. இப்படி கேட்டால் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வேறு வேலைக்கு பண்ண என்னால் முடியல. இந்த மாதிரி அந்த முயற்சியை தொடர்ச்சியாக செஞ்சால்தான் அது நம்ம கிடைக்கும். ஆனால் அவங்க பாதியில் பாதியில் விட்டுட்டு போயிடுறாங்க, அதை பாதுகாக்கவும் மாட்டேன்றாங்க. ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேறதுக்கு, உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கம் கிரியேட் ஆகிறதுக்கு, உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செஞ்சுருக்கீங்க. நீங்கள் இப்போ பொறுமையாக அமைதியாக ஒரு அன்போடு இருந்தாலே போதும். ஒரு தாய்மை உள்ளத்தோட பொறுமையாக காத்து கொண்டு இருங்கள், அதை கரெக்டாக பாதுகாத்து கொண்டு போங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான முழு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அவசர அவசரமாக செய்யாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு தாய் எப்படிங்க இருப்பாங்க, தன் பசங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு எந்த விஷயம் செய்யணுமோ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்துருப்பாங்க. அந்த பொறுமையோடு இருங்க, ஒரு நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக உங்களுக்கான பலன் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதற்குன்னு புதிய முயற்சி செய்ய வேணாம்னு சொல்ல வரலங்க, ஏற்கனவே செய்த முயற்சிக்கான பலன் உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்க போகுதுன்னு சொல்ல வரேன். இப்போ நான் அதுக்காக புதிய முயற்சி ஆரம்பிக்கலாமான்னு கேட்டால் இதுவரையிலும் எந்த முயற்சியுமே செய்யலை. இதுவரையிலும் நான் வேலைக்கு ஜாப் ட்ரை பண்ணுறதுக்கோ இல்லை வேலைக்கு போகிறதுக்கு ஆர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் எந்த ஒரு முயற்சியுமே செய்யலை. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டால் நிச்சயமாக ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம். இப்போ நான் சொல்ல வர்றது எது அப்படின்னா, நான் இப்போ சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஏற்கனவே முயற்சி செய்தவர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். பொறுமையாக இருங்கள். அவசரப்பட்டு நீங்கள் செஞ்ச விஷயத்தை அப்படியே கை விட்டுட்டு வெளியில் போயிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை முழுமை அடைவதற்கான நேரம் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுக்கான ஆஃபர்மேஷன் சொல்லிடுறேன். என் வாழ்க்கை அன்பால் அமைதியால் வளமாகி கொண்டிருக்கிறதுன்னு தினமும் கண்ணாடியை பார்த்து, கண்ணாடியில் உங்கள் புருவ மத்தியை பார்த்து 27 தடவை இந்த ஆஃபர்மேஷன் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். எப்போ? காலையில் 27 தடவை, மத்தியானம் 27 தடவை, இரவு நைட்டு 27 தடவை சொல்லுங்கள். இந்த நவம்பர் மாதம் இதுவரையிலும் நீங்கள் செய்த பல முயற்சிகளுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன்.